ஃபுல்லாக கருங்கல் மலை. இந்த மலை அப்படியே வடக்கு தெற்க போயிட்டே இருக்கும். இதுதான் சரம். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஒன்றியம் தாருகாபுரம். வடக்கு தெற்கு பாறை அமைப்பு. நீரோட்டமும் வடக்கு தெற்கு தான். அந்த மலை எந்த ஊர்? அதான் நெல்கட்டு சோளா. Very good. சரி சரி. இது முதல் ஸ்கேனு. இரநூறு மீட்டர் ஆழம். இது நம்ம ஒரு கிலோமீட்டர் அந்த காட்டு பாதைக்குள்ளே வந்துருப்போமா?
ஆ வந்துருப்போம் சார். ஒரு கிலோமீட்டர்.
பிளாக் காட்டன் சாயில்னாலே கீழே கருங்கல் பாறை, கடின பாறை இருக்குன்னு முதல்ல மைண்டில் செட் பண்ணிக்காங்க.
சரி.
சரியா?
ஆ சரிங்க சார்.
ச சீனிக்கல் பாறை வராது உங்களுக்கு. இங்கே க காக்காப்பன் சாரல் பாறை வந்துட்டுனா ரொம்ப நல்லது, தண்ணி வந்துடும்.
சரிங்க சார். ஆ
நீரோட்டங்கிறது வடக்கு தெற்கு தான்.
தெற்க. ஆ
வடக்கு தெற்கிறதுனால நம்ம மேற்க கிழக்க இப்போ ஸ்கேன் பண்ணுறோம்.
சரி சரிங்க சார்.
இதில் எவ்வளோ ஸ்கேன் எடுக்கமோ அதில் அந்த அளவுக்கு நமக்கு துல்லியமான ரிசல்ட் கிடைக்கும்.
Right sir.
ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிரும்.
ம்
நீங்கள் அதை பார்த்துட்டு அடுத்து அடுத்து எத்தனை ஸ்கேன் வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதான் நெல்கட்டு சோல் மலையா?
ஆமாம், அது நெற்கட்டு அந்த முருகன் கோயில் இருக்குல்ல மேற்க.
ஆனால் இது தாருகாபுரம் பஞ்சாயத்து லிமிட்டு.
ஆமாம், இது தாருகாபுரம் பஞ்சாயத்து லிமிட்டு.
இந்த வருஷம் மழை எப்படி?
சார் இந்த வருஷம் ஒரே நாள் ஃபைல் வந்துச்சு.
ம்
அதில் தான் தண்ணி வந்தது. கொஞ்சம் குளத்துல தண்ணி கிடக்கு. இல்லைன்னா அது மழையெல்லாம் அவ்வளோ ஒன்றும் விசேஷம் கிடையாது.
அவ்வளோதான்.
அந்த புயல் மழை தான்.
நமக்கு புயல் மழை அதோட சரி, பருவமழை பெஞ்ச மாதிரி தெரில.
இல்லை,
அங்கே யாரும் போர் போட்டிருக்கோ? அதில் போர் போட்ட மாதிரி தெரியுதே.
ஆமாம், அதில் போர் போட்டிருக்காங்க.
எப்படி இருக்குது?
அதில் கொஞ்சம்
எத்தனை அடியில் வந்துச்சு?
அது தம்பி எத்தனை தம்பி?
எண்பது அடியில் நல்லா தண்ணி வந்துச்சாம்.
ஆ
அதுக்கடுத்து ஃபுல்லாக அறநூறு அடியும் கல் தான், தண்ணியே கிடையாது.
கல் தானே. ம்
ம்
ஒரு ஒரு மணி நேரம் ஓடும்.
ம்
இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. அவங்க டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து ஒன்று புள்ளி எண்பது மீட்டரில் ஒரு அடையாளம், அடுத்து பதினஞ்சு புள்ளி ஐம்பதில் இன்னொரு அடையாளம். இது ரெண்டுமே அறுபது மீட்டருக்குள்ளே அமையக்கூடியது தான். அறுபது அடியிலேருந்து இரநூறு அடிக்குள்ளே, அதுக்கு கீழே ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு இடம் இப்போ அடையாளம் வச்சுக்கிற வேண்டியதான். இந்த இப்போ முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. கரெக்டாக டேப்பு இழுத்து பாருங்கள். நான் நிற்கிறதுக்கு நேராக டேப்பை கொண்டாங்க. இது ரெண்டாவது scan.
ம்
Thirty five metre length, two hundred metre depth, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரிங்க சார்.
முதல் ஸ்கேனில் நம்ம ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம் சார்.
அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்காங்க.
சரிங்க சார்.
அங்கேருந்து தான் கட்டு கட்டிங்கன்னா நம்ம மேற்கிருந்து தான் மெஷர்மெண்ட்டு.
மேற்கு மேற்கு
மேற்கிருந்தே ஒன்று, இது ரெண்டுன்னு வச்சுக்காங்க.
ரெண்டு ரெண்டு.
இரநூறு அடிக்கல அதில் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
அது கீழே போட்டு வேஸ்ட்டு.
உங்கள் படத்தை பார்த்த உடனே உங்களுக்கே புரியும்.
ஆமாம், அது ரெட் கலரு.
இது உள்ளது உள்ளபடி சொல்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
அது உண்மை சார்.
நீங்கள் எந்த சந்தேகமும் கேட்டுக்கலாம். நம்ம இதுக்கு நேராக மேட்டுப்பட்டி ஊருக்காக போட்ட சரம் வந்து அநேகமாக நீங்கள் அங்கே போட்டது சொல்கிறீங்களா, அதுவும் அதுவும் ஒரே சரமாக இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். அது எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் அந்த சார் இருக்குமா சார்?
அது அப்படியே தொட சில வாவு கிலோமீட்டர் கணக்கில் போகும்.
ஆ சரிங்க சார்.
அதான் நிலத்தடி ஆறு.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னா, அது அஞ்சு அஞ்சுக்கு மேலே வந்திருக்குன்னா அது வந்து நிலத்தடி ஆறு தான், ஒரு பெரும் பளவு.
அது உண்மைதான்.
அது பல கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து போகும்.
குளிக்காச்சு குளமே அங்கே ஆறு
எதுக்கு திருக்குளம்.
பள்ளமடை மாடு ஆறே ஒரு வீட்டில்.
இது ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்ச முடிவில் அங்கே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் என்ன ரெண்டு இடம் அடையாளம் வச்சோமோ அதே அடையாளம் ரெண்டு அடையாளம் இங்கே வடக்க வருது. ஆனால் அது அங்கே உள்ள ரெண்டாவது அடையாளத்தை விட இங்கே உள்ள அடையாளம் கொஞ்சம் சுமாராயிட்டு. அங்கே ஃபஸ்ட் அடையாளத்துக்கு நேராக வடக்க இங்கே ஒரு அடையாளம் வருது. ஸோ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க தான் பாறை அமைப்புங்கிறது உறுதியாகிறது.
வயர் மூலியமாக வச்சு ஆ- ஒரு அதனால் அறிமுகமாயிருக்கு நிறைய.
அது ஆரம்பத்தில் தான் தம்பி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் வாட்டர் போர்டில் வேலை செய்யும்போது மட்டும் அது எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேன்னு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கரண்ட்டு கொடுத்து பார்க்குறது. அது ரொம்ப டீப்பராக பார்க்க முடியாது. முந்நூறு அடி ரொம்ப துல்லியமாக பார்க்கும்.
இது சேட்டலைட்டுங்க.
இது ஆமாம், இதுதான் அதிகப்படி ஆயிரம் மீட்டர், மூவாயிரத்தி முந்நூறு அடி ஆழம்.
என்ன எப்படி பெரிய பெரிய வண்டி இருக்கு பார்த்தியா, வண்டியில் எல்லாமே மாட்டியிருப்பாங்க. அதுக்கு எதுவுமே தேவையில்லை. வண்டி கொண்டாந்து விட்டுட்டு அந்த மாதிரி இறக்கிடுவோம் பூமியில் ஓடும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு ஸ்கேனுமே ஒரே சரம்.
ஆமாம் சார்.
இதுதான் நம்ம இப்போ வித்தியாசமான சரம்.
வேறு
அடுத்த சரத்தை பார்க்கும். மேற்க நம்ம இடத்தினுடைய மேற்கு பக்கம் பார்க்கும்.
மேற்கு இல்லை, இனிமேல் வடக்கா. ஆமாம், மேற்கு பக்கம்.
இப்போ ஏற்கனவே பார்த்ததுக்கு மேற்க பார்க்கும்.
ஆமாம், உங்கள் நீங்கள் பார்த்தது மேற்கு பக்கம்.
ஆனால் சார், அந்த கிணத்துல ஒரு சைடு போட்டிருக்காங்க, தண்ணி வத்தாது.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது போட்டால் கிணறு ஆழம் எத்தனை தாத்தா?
கிணறு ஆழம் அளவு
அது இருக்கும் கிட்டத்தட்ட பத்தொம்பது கஜம், பதினெட்டு கஜம், பத்தொம்பது
பத்தொம்பது வருஷம்.
கிழக்கு மேற்க போட்டாங்களா? சைடு போரு
இங்கிட்டு தான் போட்டாங்க.
அது நம்மளுக்கு
மேற்க தானே போட்டாங்க. ஆ, வேறு சரம்.
ம்
நீங்கள் வடக்கு தெற்க போட்டால் அவ்வளோ வராது. இந்த ஏரியாவில் நீங்கள் கிணறுல சைடு போர் போடணும்னா மேற்கு அல்லது கிழக்கு போடணும்.
ஆ
வெவ்வேறு பாறை அடுக்குகளை கட் பண்ணி போகும்.
சரி சார்.
உருப்படி அதில் தண்ணி இருக்குது என்ன
இந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இந்த மூணு ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட் இடம். ஒரு நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் இருக்குது. கருங்கல் பாறை வந்து கீழே போய் பிரேக் ஆகுது. இந்த ஃபஸ்ட்டு இந்த இங்கே பார்த்த ரெண்டு ஸ்கேனுமே அறுபது மீட்டருக்குள்ளே தான். இந்த பார்த்த அந்த மூணாவது ஸ்கேன் மட்டும்தான் நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே பிரேக் ஆகுது. இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தி மூணு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழம். அங்கே மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதாவது எண்பது அடியிலேருந்து அதிகப்படி நூற்றி இருபது மீட்டர் தான். பார்த்ததில் மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு தான் பெஸ்ட்டு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த கணத்தை செய்வோம்னா
முதல் பார்த்த நண்பருக்கு நாலு ஸ்கேனோட முடிஞ்சது.
சைடில் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா
இது அருகில் உள்ள வெள்ளத்துறை அவங்களுடைய இடம். இதில் தான் அவங்க ஏற்கனவே ஒரு இந்த போர் எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
இது
எழுநூறு
எழுநூறு அடி ஆழம் போர். இது எண்பது அடிக்கிற ஒன்றும் இல்லை, அப்படி தானே? ஒரு போர் தானே, வேறு போர் போட்டிருக்கீங்களா?
ஒரே போகிறோம்.
ஒரே
இங்கேருந்து மேட்டுப்பட்டி ஒரு எட்டு கிலோமீட்டர் வருமா?
மேட்டுப்பட்டி எங்கள் மேட்டுப்பட்டியில் எது?
எட்டு கூட வரும், கூட வரும், எட்டு கிலோமீட்டர் வரும்.
இல்லை, நெக்கடிக்கல் பக்கம் தானே.
எட்டு கிலோமீட்டர் வரும்.
அந்த இருக்குல்ல ஆலமரம் இருக்குல்ல, அந்த ம கூடலூர் மலை இருக்குல்ல, ஆமாம், அது கொஞ்சம் மேற்கிட்டு.
இது நம்ம நெல்கட்டு சோளுக்கு நேர வடக்க, கீழே கீழே புதூருக்கும் வடக்க. இங்கே தான் பக்கத்தில் மேட்டுப்பட்டிங்கிற ஊருக்காக நான் போர்வெல் போட்டது ஒரு அஞ்சு இன்ச்சு ஈல்டு.
கூடும்.
இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வடக்கு தக்க தான் நீரோட்டம்.
எட்டு கிலோமீட்டர் இங்கேருந்து ஏமன்பட்டி, ஜெகனாபுரி, ஏமன்பட்டி நாலு கிலோ.
ஆமாம், ஏன்
ராமநாதத்து கிழக்காக இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், நேராக ஸ்ட்ரைட்டாக பார்த்தா எட்டு கிலோமீட்டர் வரும். சுற்றி போனால் பத்து கிலோமீட்டர் வரும்.
புத்தூரில் காணி தானே இது.
ஆ,
ராமநாதத்து கிழக்கு குடும்ப
தேசியமேட்டிக்கு ராமநாதம் மூணு கிலோமீட்டர், தேசியமேட்டிக்கும் எங்கள் சங்கனாபுரிக்கும் மூணு கிலோமீட்டர், ஆறு, இங்கிட்டு ஒரு ரெண்டு, எட்டு, பத்து, பன்னெண்டு கிலோமீட்டர் வரும்.
வெள்ளத்துறைக்கு பார்த்த முதல் தெற்கு ஓரத்தில் முதல் ஸ்கேன் பார்த்தோம், ஒன்றும் அடைய இடம் அடையாளம் வைக்கலை. வடக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது அவங்களுக்கு ரெண்டாவது ஸ்கேனு
என்ன சரிண்ணா,
வெள்ளத்துறை இடத்துல.
நீங்கள் ஓரத்தில் பாருங்கள்.
நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இது இரநூறு மீட்ரு ஆழம்.
தண்ணி சிரமம்ல இல்லை, கிணத்துல தண்ணி
ஏரியா ரொம்ப ரொம்ப டஃப்பான ஏரியா. கரிசல் மண் பூமி. கரிசல் மண் பூமினாலே கீழே கருங்கல் பாறை வந்துடும். இங்கே வந்து பாறை கீழே வெடிப்பு பிளவு அமையிறது ரொம்ப ரொம்ப அரிது. இங்கே அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஈல்டு அமைஞ்சது இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் வடக்க வட கிழக்கில் மேட்டுப்பட்டிங்கிற ஊருக்காக போட்ட போர் அஞ்சு இன்ச்சு ஈல்டு முந்நூறு அடிக்குள்ளே.
கூட இன்னும் நாலு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுக்க ஒரு எட்டு
அது போட்டு இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்கும்.
தண்ணி வட்டட்டும். இதில் கிடைக்காத தண்ணி அதுலையும் கிடைக்காது. உனக்கு வேணும்னா போட்டு நான் அப்பா சொல்லுவதா இல்லை வேணாம் ஒன்று வேணாம் அது.
அது மலையடி குறிச்சி மலை.
அந்த காலத்தில் போர் இருக்காமா?
அந்த ரெண்டாவது ஸ்கேனு முதல் ஸ்கேனோட மோசம், அதுலேயும் அடையாளம் வைக்கலை வெள்ளத்துறை இடம். இது இவங்க இடத்தினுடைய இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
தரிசு இல்லையா?
ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை.
ஆமாம்,
நீங்கள் சைடு போடுறதோ
இது மூணாவது ஸ்கேன் முடிவுலேயும் ஒரு இடமும் அடையாளம் வைக்க அமையலை.
பக்கத்தில் பக்கத்தில் கிணறு இருந்தால் உங்களுக்கு கிணறு போட கிணறு
வெள்ளத்துறைக்கு பார்த்த மூணு ஸ்கேன்லேயுமே மூணு இடமும் அடையாளம் இல்லை.
இப்போ அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு இங்கே எதுவும் சரௌண்ட்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம். மேல் அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈரம்தான். இது ரெண்டாவது ஸ்கேனு, இதுவும் அப்படி தான், அறுபது அடி, அதிகப்படி இரநூறு அடி. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. எண்பது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு ஈரம், கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு. நாலாவது ஸ்கேனில் அவங்க இடத்துல அடையாளம் இல்லை. மொத்தத்தில் இந்த ஏரியா வந்து கிணறு அமைத்து சைடு போர் போடலாம், இல்லை கம்ப்ரஸருக்கு ஓடும்.